கடந்த நாட்களில் ரொம்ப துக்கமான ஒரு சம்பவம். ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக 2 வாலிப தங்கச்சிங்க என்னை சந்திக்கிறதற்காக வந்தாங்க. நல்ல ஸ்பிரிச்சுவலான பிள்ளைங்களை மாதிரி 2 வாலிப தங்கச்சிங்க. 2 பேருக்கும் 25 வயது தாண்டிடுச்சு. அவங்கள்ட்ட சொன்னேன், ஏம்மா என்ன விஷயம், ஏன் பார்க்க வந்தீங்க? அப்போ அவங்க 2 பேரும் ஒன்று சொன்னாங்க, பாஸ்டர் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்க அப்படின்னா ஒன்று உங்கள்கிட்ட கேட்கலாமா? தாராளமாக கேளுங்க, என்ன? அவங்க 2 பேரும் ஒரு கவருக்குள்ள 2 பயோடேட்டா போட்டு என் கையில் கொடுத்து, எங்களுக்குன்னு எடுத்து செய்யறதுக்கு எங்கள் குடும்பத்தில் யாரும் இல்லை பாஸ்டர், எங்களுக்குன்னு எடுத்து செய்யறதுக்கு என் குடும்பத்தில் யாரும் இல்லை, எங்களுக்கு இது கேட்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் இப்படியே நாங்கள் காலம் தாண்டிச்சுன்னா என்ன பண்றது, எங்களுக்கு திருமண காரியங்களை ஏதாவது பார்க்க முடியுமான்னு கேட்டாங்க. நான் உடஞ்சு போனேன், ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன். அம்மா அப்பா நல்லா இருக்கிற ஒவ்வொரு தம்பியும் தங்கச்சி இதை கண்டிப்பா உணரணும். உனக்கு ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கு ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, சாப்பாடு போடுறதுக்கு உனக்கு ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, உன் தேவையை நீ சொல்றதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுக்கறதுக்கு உனக்கு ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. ஆனா அந்த பிள்ளைகளுக்கு யாரும் இல்லை. கண்ணீரோட ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஆண்டவருடைய கிருபையினால ஒரு பிள்ளைக்கு திருமணம் முடிவாகி சீக்கிரத்திலே நடக்க போகுது. அப்ப நான் நம்புறேன், இந்த ஜெபத்துல யாரோ ஒருத்தர் இருக்கலாம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில. ஆண்டவரே எனக்குன்னு எடுத்து செய்யறதுக்கு யார் இருக்கா? எனக்கு யாரும் இல்லை. எங்க அண்ணன் என் தம்பி எல்லாருமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாக்குறாங்க, அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பாக்குறாங்க, எனக்குன்னு எடுத்து செய்யறதுக்கு யாரும் இல்லை. ஆனா நான் நம்புறேன், கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்காக இருக்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன். இஸ்ரவேலே, நான் உன்னை மறந்தேனே ஆகில் என் வலதுகை தன் தொழிலை இழப்பதாக. உன் பிள்ளைக்காக நான் செய்வேன், உன் மகனுக்காக நான் செய்வேன், உன் கணவனாருக்காக நான் செய்வேன். யாரும் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். யாரும் இல்லாத அனாதைகளின் தேவன் அவர்.
என் பட்சத்துல பேசுறதுக்கு யாரும் இல்லைன்னு வந்திருக்கீங்கல்ல, எனக்காக வழக்காட யாரும் இல்லைன்னு வந்திருக்கிறீங்கல்ல, என் காரியத்தை எடுத்து நிறுத்துறதுக்கு யாரும் இல்லைன்னு வந்திருக்கிறீங்கல்ல. எங்க அம்மா, எங்க அப்பா, என் சகோதரன் எல்லாருமே மறந்துட்டாங்க. ஆனால் இஸ்ரவேலே, உன்னை உண்டாக்கினவரும் உன்னை சிருஷ்டித்தவரும் ஆகிய ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஹல்லேலூயா. உங்க அப்பா இருந்து செஞ்சதை விட, உங்க அம்மா இருந்து செஞ்சதை விட, உங்க சகோதரன் இருந்து செஞ்சதை விட கர்த்தர் உனக்கு ஒரு படி மேலதான் செய்வாரே தவிர அதற்கு குறைவாய் நம்புறவங்க கரங்களை தட்டி, பிரதர் உங்களுக்காக கர்த்தர் செய்வார், சிஸ்டர் உங்களுக்காக செய்வார். ஹல்லேலூயா. எங்க அம்மாவால எனக்காக கவலைப்பட மட்டும் தான் முடியும் பாஸ்டர். எங்க அப்பாவால எனக்கு கவலைப்பட மட்டும் தான் முடியும். இன்னும் ஒரு சிலர் எனக்கு கவலைப்படுறதுக்கு எங்க அம்மா என் கூட இல்ல, எனக்காக கவலைப்படுறது கூட யாருமே இல்ல. ஆனா இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் சொல்றாரு, இல்ல இல்ல, உனக்காக கவலைப்படுறதுக்கு யாருமே இல்லைனாலும் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு உனக்காக கவலையோடு உனக்காக வேண்டிக் கொள்றதற்கு ஒரு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்கிறதை மறந்து போகாதே ஆண்டவருடைய பிள்ளையே. நம்புறவங்க கையை மேல உயர்த்தி, ஆண்டவரே நான் இந்த வார்த்தையை நம்புறேன்னு சொல்லுங்க. நன்றி நன்றி நிரந்தரம் நிரந்தரம் நீரே நிரந்தரம் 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 நீரே. கடைசியா சொல்லலாமா? உம போலமா இல்ல, உம போல அப்பா இல்ல, உம போல நண்பன் இல்ல, உம போல யாரும் இல்ல. சொல்லுங்க, உம போல அம்மா இல்ல, உங்களை போல அப்பா இல்ல, உம போல நண்பன் இல்ல, உம போல யாரும். இப்போ முடிஞ்சவங்க கைய மேல உயர்த்தி வானத்துக்கு நேராய் உயர்த்தி, இல்ல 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 இல்ல, உங்களை போல யாருமே இல்ல. சோ இல்ல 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 இல்ல. எஸ் எஸ், அந்த வார்த்தை சத்தம் பரலோகம் வரைக்கும் போய் எட்டட்டும்.
யாரும் இந்த நிறைய பேருக்கு இந்த ஆராதனை செய்யும் போதே அற்புதம் நடக்கட்டும். இல்ல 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 இல்ல, உம்மை போல யாரும் இல்லப்பா. இயேசுவே இயேசுவே இயேசுவே, உம்மை போல யாரும் இல்லப்பா. இயேசுவே இயேசுவே இயேசுவே, உம்மை போல யாரும் இல்லப்பா. இயேசுவே இயேசுவே இயேசுவே, உம்மை போல யாரும் இல்லப்பா. உங்க கரங்களிலே எங்களை தாழ்த்துகிறோம்.